ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இனி ரெசிபி தேங்காய் பால் கொழுக்கட்டைங்க. நம்ம பாட்டி காலத்தில் இதெல்லாம் அடிக்கடி செய்து கொடுப்பாங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவோம். டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லாயிருக்குங்க. இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேனுது. இப்போ இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செய்து கொடுத்து நம்ம இப்போயே பழக்கப்படுத்திக்கலாம். இப்போ இருக்க குழந்தைங்களுக்குமே இதை செய்து கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வேலை கொஞ்சம் அதிகம் அப்படின்றதுனால நம்ம செய்கிறதில்ல. இப்போ பச்சரிசியை மிஷினில் அரைச்சிட்டு வந்து செய்கிறது இந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காதுங்க. நம்ம வீட்டிலே அரிசி ஊற வச்சுட்டு ஒரு காட்டன் துணியில் வந்து நல்லா உலர்த்திட்டு மிக்சியில் அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ அந்த மாதிரி தான் இந்த மாவை நான் எடுத்திருக்கேன். இது ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா ஆவி காட்டி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி செய்யும்போது தேங்காய் பால் கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ அந்த நாளெல்லாம் உரலில் இடிச்சுட்டு நம்மளுக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டையோ இல்லை புட்டோ இதெல்லாம் செய்து கொடுக்கும்போது அதனுடைய டேஸ்ட்டே வேறுங்க. நம்ம மிக்சியில் இடித்து நீங்கள் செய்து பாருங்கள், அந்த டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். மிஷினில் அரைச்சிட்டு வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், அது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாகவே தான் இருக்கும். இந்த மிக்சியில் அரைக்கிறது மிஷினில் அரைக்கிறத விட கையால் இடித்து செய்கிறது அது தனி டேஸ்ட்டுங்க. அது இப்போ இருக்கிறவங்க நம்மளால் யாராலையுமே முடியாது. நான் உள்பட சொல்கிறேன், என்னாலே உரலில் இடிச்சுலாம் செய்யணுமான்னு கேட்டாக்கா சத்தியமாக செய்யவே மாட்டேன். இருக்கிற வேலையே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. இதில் கையால் இடிச்செல்லாம் செய்கிறது ரொம்பவும் ரேர். அதனால் மிக்சியில் இடித்து செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பச்சரிசி மாவை ஆவி காட்டி எடுத்துகிட்டு திரும்பவும் தண்ணி தெளித்து நான் புட்டுக்காக மறுபடியும் ஆவியில் வச்சு எடுத்து கொஞ்சமான மாவு எடுத்து புட்டு செய்துக்கிட்டேங்க. இது வந்து செவ்வாய் பிள்ளையாருக்கு வச்சு படைப்பாங்க. உப்போ இனிப்போ எதுவுமே இல்லாத செய்கிறது. இது வெறும் தேங்காய் மட்டும் போட்டுருவோம். அரிசி மாவில் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு இந்த மாதிரி தட்டி வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ புட்டும் இதுவும் முதல் நாளே நான் ரெடி பண்ணி ஈவினிங் சாப்பிட்டாச்சுங்க. மறுநாள் தான் நான் வந்து பால் கொழுக்கட்டைக்கு மாவு வந்து ரெடி பண்ணேன். திரும்பவும் ஜல்லடையில் ஜலிச்சுட்டு கட்டியாக இருக்கிறது எல்லாமே மிக்சியில் உடச்சி மறுபடியும் ஜலிச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஆவி காட்டி எடுத்தாலே நம்மளுக்கு கட்டிகள் வந்து அதிகமாக உழுங்க ஈரத்தன்மையினால். அது மறுபடியும் நம்ம மிக்சியில் இடிச்சிட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து ஒன்று உடச்சி வச்சுருக்கேங்க. ரொம்ப முத்தலாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலசாகவும் இருக்கக்கூடாது. ஒரு நடுத்தரமான காயை எடுத்து திருகி தேங்காய் பால் புழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சமான அளவு தேங்காய் திருக்கலும் எடுத்து வச்சுக்கோங்க கொழுக்கட்டைக்கு போடுறதுக்கு. இப்போ மாவில் வந்து கொஞ்சமான அளவு உப்பு சேர்த்து சுட தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. பச்சை தண்ணி ஊற்றிடக்கூடாது. சுட தண்ணி சுட வச்சு ஊற்றுங்க. அப்போ தான் மாவு வந்து நம்ம உருட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சுட தண்ணி ஊற்றி பிசைஞ்சு மாவு ஆறின பிறகு இந்தமாரி உருண்டைகளாக சின்ன சின்னதாக உருட்டி போட்டுட்டேன். நீட்டு வாக்குலேயும் கொஞ்சம் பால் மாதிரியும் உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுதான் கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம உட்காந்து ஏதாவது ஒரு சீரியல் பார்த்துக்கிட்டே உருட்டிடுங்க. இப்போ நெய் அப்ளை பண்ணி உருட்டினீங்கன்னா கூட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. நான் நெய் எதுவுமே அப்ளை பண்ணலை, அப்படியே உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேங்க. நம்ம உருட்டி வைக்க வைக்கவே அது ஓரளவுக்கு காஞ்சிடும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ நம்ம போய்ட்டு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
தேங்காய் பாலும் புழிஞ்சு வச்சுட்டேன். ரெண்டாவது பாலாக இருக்குது பாருங்கள், அதுவும் நம்ம புழிஞ்சு ரெடி பண்ணிக்கணுங்க. இது ஒரு பால் வந்து நல்லா திக்காக புழிஞ்சிக்குங்க. ரெண்டாவது பால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் திருவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டாவது பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வெல்லம் வந்து 400 கிராம் அளவுக்கு எடுத்துருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு பொருள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெல்லம் எடுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லம் வந்து கரையிற அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப பாகு பதம் வரணும் அப்படின்றதெல்லாம் இல்லைங்க, வெல்லம் கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ நம்மளுக்கு இங்கே ரெண்டாவது எடுத்த தேங்காய் பாலும் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த கொழுக்கட்டை மாவு அதில் போட்டுட்டு நம்ம வந்து கரண்டி போட்டு உடனே கலக்கக்கூடாதுங்க. கொஞ்ச நேரம் கொதிச்சுதுன்னா அப்படியே உடனே வந்துடும் ஒரு 2 நிமிஷத்தில். அதுக்கப்புறம் நம்ம கூட கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் பாத்திரத்தை அப்படியே லைட்டாக ஆட்டி விடுங்க. கரண்டி போட்டோம் அப்படின்னா உடனே நம்மளுக்கு வந்து உடஞ்சி வந்து கரைஞ்சிரும் மாவு. அதனால் கரண்டி போடாமல் கொஞ்சம் நேரம் கழித்து அதுக்கப்புறம் கலந்து விட்டிங்கன்னா ஒன்றுமே ஆகாதுங்க. கொழுக்கட்டை அப்படியே சூப்பராக வந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷம் நல்லாவே கொதிக்கட்டுங்க. கொதித்ததுக்கு பிறகு வெள்ளைப்பாக அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தில் எவ்வளோ தூசி இருக்குது பாருங்கள். இதனால தான் இதுக்கு வந்து தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் கரைச்சிட்டு அதில் சேர்த்துக்கிறோம். இப்போ நான் கொதிக்கிறதுல வந்து தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால வெல்லத்தில் கூட சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து தண்ணி அதிகமாக வச்சுட்டிங்கன்னா வெல்லத்தில் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க தண்ணியை. அது வந்து அளவுகள் கரெக்டாக இருக்கணும். வெல்லத்துலேயும் அதிகமாக தண்ணி ஊற்றிட்டு கொழுக்கட்டை வேகிறதுலேயும் நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம்னா ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும் பால் கொழுக்கட்டை. நம்ம போடுற அளவுகளை பார்த்துட்டு நம்ம தண்ணி வச்சுக்கணுங்க. கொழுக்கட்டை ஃபுல்லாக மேலே அப்படியே மிதந்து வருது பாருங்கள். இப்போ நல்லாவே மாவு வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதுவும் நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்து வரட்டுங்க. பார்க்குறதுக்கே சூப்பராக அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ டேஸ்ட்டுக்காக ஒரு சிட்டிகை சால்ட்டு போட்டுக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா க்ரீமியாக நல்லா திக்னஸாக இருக்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் அரிசி மாவு நான் எடுத்து வச்சுருந்தேன். அதை கரைச்சி அதில் சேர்த்துக்குங்க. நம்ம மாவு வந்து உருட்டுறதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுட்டு கரைச்சி அதில் ஊற்றுனிங்கன்னா நல்லா அப்படியே திக்னஸாக இருக்கும். பார்க்கவும் நல்லா க்ரீமியாக இருக்குங்க. அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு திக்காகிடும். இப்போ நல்லா கொதித்து வெள்ளைப்பாகும் நல்லா கொதித்து வந்துடுச்சுங்க. கொழுக்கட்டையும் கொஞ்சம் வந்து திக்னஸாக ஆயிடுச்சு. இப்போ வந்து தேங்காய் பாலை சேர்த்து ஒரு 2 கொதி வந்ததும் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். திருகி வச்சிருந்த தேங்காயும் சேர்த்து கலந்து விட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பரான பால் கொழுக்கட்டை நம்மளுக்கு ரெடி. பசும்பால் சேர்த்து நீங்கள் செய்கிறத விட இந்த மாதிரி தேங்காய் பாலில் பால் கொழுக்கட்டை செய்து சாப்பிட்டு பாருங்கள். திரும்பவும் நம்ம இதை அடிக்கடி செய்து சாப்பிடுவோம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த தேங்காயை கூட நெய்யில் வறுத்துட்டு நம்ம சேர்த்துருக்கலாம், அதுவுமே டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சிங்க. ஒரு பவுலில் ஊற்றி பசங்களுக்கு சேவ் பண்ணி கொடுத்துடலாம். பசங்களும் ரொம்பவே சூப்பராக இருக்குமான்னு சொல்லி விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது இதை கண்டிப்பாக செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்டியான ஒரு தேங்காய் பால் கொழுக்கட்டை தாங்க. எங்கள் பாட்டிக்கிட்ட கற்றுக்கிட்ட அதே தேங்காய் பால் கொழுக்கட்டைங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you.